எழுத்தாளர் srivinitha அவர்களின் மீராவின் பிரம்ம ராக்கதன். அட, ராக்கதன்னா என்னன்னு திங்க் பண்றீங்களா? ராக்கதன்னா அரக்கன், அசுரன், கொடூரன்னு அர்த்தம். நம்ம கதையில வர்ற பிரம்மாவும் அச்சு அசல் ராக்கதன் தாங்க. கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம கொன்னு குவிக்கிறதுல அவனுக்கு நிகர் அவன் மட்டும்தான். அவன் முன்னாடி நின்னு பேச அத்தனை பேரும் அஞ்சி நடுங்கிடுவாங்க. சுருக்கமா சொன்னா பக்கா ஆன்டி ஹீரோ. இப்படி இருக்கிற நம்ம டெரர் ஹீரோ அவருக்கு ஆப்போசிட்டான கேரக்டர் மீராவை எதிர்பாராத விதமா சந்திக்கிறாரு. பாம்பு கூட கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற இலகிய மனம் கொண்டவ நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோ சாரு கொலை கொலையா பண்ண, நம்ம ஹீரோயின் இது தெரியாம அவரை கல்யாணம் பண்ண, ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கே ஜெகஜோதியா ஆரம்பிக்குது அவங்களோட வாழ்க்கை. வல்லினமும் மெல்லினமும் ஒன்றாக இணைந்து பயணிக்குமா, இல்லை வன்மையாளனை விட்டு மென்மனம் கொண்ட மாது தப்பி சென்று விடுவாளா என்பதே கதை. இதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள இந்த ஆடியோ நாவலை முழுசா கேளுங்க. லிங்க் கீழே இருக்கு.